அன்புமணி எடுத்த முக்கிய முடிவு, மகிழ்ச்சியில் விஜய், அதிர்ச்சியில் உறைந்த திமுக. சினிமாவில் உச்சக்கட்ட கெரியரை விட்டுவிட்டு அரசியலுக்கு வந்திருக்கேன் என விஜய் பேசிய பேச்சுக்களை அவரது ரசிகர்கள் கொண்டாடி மகிழ்ந்தாலும் எதிர்த்தரப்பு கேலி கிண்டல் செய்தன. மேலும் பொதுமக்கள் மத்தியிலும் கூட விஜயின் அரசியல் பேச்சுக்கள் ஒருவித ஈர்ப்பை உண்டாக்கவில்லை. மேலும் விஜயை சுற்றியிருந்த புஸ்ஸி, நிர்மல், ஆதவ் போன்ற அரசியல் அனுபவம் இல்லாத நபர்களால் என்னதான் விஜய் பின்னால் பெரும் கூட்டம் இருந்தாலும் கூட அவர்களை அரசியல் படுத்த முடியாமல் தவிர்த்து வந்தார் விஜய். இதற்கு மிகப்பெரிய உதாரணம் கரூர் சம்பவம். கரூர் சம்பவத்திற்கு பின்புதான் அரசியல் என்றால் என்ன என்கிற ஞானம் விஜய்க்கு பிறந்தது என்றே சொல்லலாம். காரணம், கரூர் சம்பவத்தின் போது தான் நம்மை சுற்றி இருப்பது அனைத்தும் டம்மி பீஸ்கள், இதில் ஆதவ் அர்ஜுனா ஓரளவு பரவாயில்ல, மற்ற அனைத்தும் சுத்த வேஸ்ட் என்பதை விஜய் புரிந்து கொண்டார் என்றே சொல்லலாம். இப்படி ஒரு சூழலில் விஜய்க்கு ஒரு அரசியல் அனுபவமிக்க தலைவர்களின் துணை தேவைப்பட்ட சூழலில் விஜயுடன் சேர்ந்தவர்தான் செங்கோட்டையன். தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் திருப்புமுனை என்பது செங்கோட்டையன் இணைந்த பின்பே தொடங்கியிருக்கிறது. தவெக தொடங்கி ஒன்றரை வருடம் ஆனாலும் கூட அந்த தவழும் குழந்தையாகத்தான் இருந்து வந்தது. அந்த குழந்தையை எழுந்து நடக்க வைக்கக்கூட அங்கிருந்தவர்களால் செய்ய முடியவில்லை. ஆனால் செங்கோட்டையன் தவெக இணைந்த பின்பே எழுந்து நடக்கும் நிலைக்கு வந்துள்ளது விஜயின் தவெக கட்சி என்று சொல்லலாம். காரணம், இதுவரை விஜய் மேடைக்கு மேடை ஆட்சியில் பங்கு தருகிறோம், அதிகாரத்தில் பங்கு தருகிறோம் என முழங்கினாலும் கூட விஜயும் விஜய் சுற்றியிருக்கும் கத்துக்குட்டிகளை நம்பி யாரும் தவெகவுடன் கூட்டணி அமைக்க முன்வரவில்லை. மேலும் கட்சி தொடங்கி ஒன்றரை வருடத்தில் ஒரு முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி என யாருமே விஜயை நம்பி தவெக இணைய முன்வரவில்லை. இப்படி ஒரு சூழலில் சுமார் ஐம்பது வருட அரசியல் அனுபவம் கொண்ட எட்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற ஆளுமையிடம் அரசியல் பயணித்த செங்கோட்டையன் தவெக இணைந்த பின்பு தவெக மீது ஒரு நம்பிக்கை மற்ற கட்சிகளுக்கும் மூத்த அரசியல் தலைவருக்கும் வந்திருக்கிறது தற்போது. இந்த நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு எதிராக இருக்கும் கட்சியுடன் கூட்டணி அமைப்பு என தெரிவித்துள்ளது. அவர் அதிமுக கூட்டணிக்கு செல்ல இருக்கிறாரா அல்லது தவெக கூட்டணி செல்ல இருக்கிறாரா என்ற கேள்விக்கு அன்புமணி ராமதாஸ், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஆகியோர் ஒரே நேர்கோட்டில் தற்போது வரை பயணித்து வருவதாகவும், அந்த வகையில் தவெகவுடன் கூட்டணி வைக்கதான் அன்புமணி முடிவு செய்துள்ளதாக பாமக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தவெகவுடன் கூட்டணிக்கு அன்புமணி சிக்னல் கொடுத்துள்ளது விஜய்க்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே நேரத்தில் திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் செய்தியாக இது அமைந்துள்ளது. காரணம், பாமகவை வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சித்து வந்தது திமுக. ஆனால் அன்புமணி திமுகவுக்கு பிடிகொடுக்காமல் தவெக பக்கம் செல்ல முடிவு செய்துள்ளார். ஏற்கனவே செங்கோட்டையனை தவெக பக்கம் செல்லாமல் தங்கள் பக்கம் இழுக்கும் முய திமுக முயற்சி தோல்வியை தழுவியது. அதே போன்று தற்பொழுது தொடர்ந்து தவெக பக்கம் பாமக செல்ல விடாமல் தங்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியில் திமுக இறங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.